இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
நல்ல ஷூ இல்லாமலும் நல்ல சாப்பாடு இல்லாமலும் கஷ்டப்பட்டதாக இந்திய வேகப்பந்து வீச்சாளர் நட்ராஜ் தெரிவித்துள்ளார். mayiladuthurai மாவட்டத்தில் தனியார் கிரிக்கெட் பயிற்சி அகாடமி துவங்கப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழா நேற்று நடைபெற்றது. mayiladuthurai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீனா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் நட்ராஜ் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய நட்ராஜ், கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், கிரிக்கெட் மட்டும் இன்று பல்வேறு விளையாட்டுகளில் மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றும் பேசினார். மேலும் லட்சியமில்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது என்றும், தான் படிக்கும்போது தனக்கு நல்ல ஷூவும் சாப்பாடும் இல்லாமல் கஷ்டப்பட்டதாகவும் கூறினார். நிகழ்ச்சிக்கு பிறகு கிரிக்கெட் வீரர் நட்ராஜுடன் மாணவ மாணவிகள், இளைஞர்கள் ஆர்வத்தோடு செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
ஸ்கூல் கிரவுண்டில் எனக்கு வந்து ஷூ கூட கிடையாது. வெறும் ரன்னிங் ஓடுறதுக்கு அப்போ வந்து ஜிம்மு அது இது எதுவுமே கிடையாது. வெறும் வெறுங்காலில் தான் ஒரு த்ரீ இயர்ஸ் ட்ரைனிங் பண்ணுவேன். அதை வச்சு தான் போவேன். ஒரு நல்ல சாப்பாடு கிடையாது வீட்டில். அப்பா அம்மாலாம் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், மூணு சிஸ்டரு. ஸோ நான் தான் பெரிய பையன். நம்ம ஊரில் ஒரு டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு சின்ன ஒரு சின்ன நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் அந்த பழக்கம் இருக்குது. என்னன்னா, யாராவது ஒருத்தர் ஒரு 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 துறையை தேர்ந்தெடுத்து அதுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணுறான் அப்படின்னா அதை வந்து மோட்டிவேட் பண்ணவே மாட்டாங்க, டிஸ்கரேஜ் தான் பண்ணுவாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் அதை. ஒரு பிடிச்ச விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய பேர் அது வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. என்னையே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஞ்சு பேர் வீட்டில் இருக்காங்க, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நீ ஏன்டா படிக்காம இப்படி ஊர் சுத்திட்டு இருக்க அப்படின்னு. அதுல அதை என்னடா பேட்டு பாலுமா சுத்திட்டு இருக்க, எப்படிடா குடும்பத்தை காப்பாற்ற போற அப்படின்னு என் கண்ணு முன்னாடியே நிறைய வாட்டி பேசியிருக்காங்க. ஸோ அவங்க இப்போ என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி சொன்னவங்க தான் இப்போ என் முன்னாடி என்ன, எனக்கு அப்பவே தெரியும் பையன் எப்படி வருவான் அப்படின்னு. இதுதான் உலகம்.